Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா குலாப் ஜாம் தான் செய்ய போகிறோம். குலாப் ஜாம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம புதுநா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஆசாரி வீட்டு சமையல் வந்து மேரி பிஸ்கட் வச்சு தான் குலாப் ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் சமைப்போம். நம்ம வந்து இப்போ மேரி கோல்டு பிஸ்கட் எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம நல்லா சின்ன சின்ன குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஒரு 1.5 கட்டை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு போல் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து பால் வந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இந்த மாதிரி நல்லா சப்பாத்திக்கெல்லாம் நம்ம வந்து மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிட்டோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டை உருட்டும் போது வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம். இதையும் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். நம்ம சின்ன கொஞ்சமாக எடுத்துக்கலாம். சின்னதாக பால் மாதிரி எடுத்துட்டு நம்ம நல்லா நைஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இருக்கிற மாவுல இதே மாதிரி உருட்டி எடுத்துட்டோம். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் காஞ்சிட்ருக்கு, போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. நம்ம இதை உருட்டி வச்சிருக்க பாலில் ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான். 2 கட்டு பிஸ்கெட் இருந்ததுன்னா போட்டு ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். நம்ம போட்டோடனே சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து வெடிச்சு வராது. நமக்கு அப்படியே ஒரு பக்கம் நமக்கு வெந்து வந்துருச்சு. அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் லைட்டாக செவந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு உடனே ரெடி ஆயிரும். 2 நிமிஷத்தில் நமக்கு வந்து இப்போ பிஸ்கட்னால சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கோ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். கிட்ட ஒரு 10 உருண்டை போட்டு எடுத்துருக்கோம். இதில் நம்ம ஜீரோ சேர்த்துக்கலாம். ஜீரோ வந்து முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஜீரோ வந்து இதில் லைட்டாக சூடு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஓரளவுக்கு நமக்கு சூடு இருக்கணும். நம்ம வந்து கலர்லாம் சேர்த்தாம ஜீரோ சேர்த்து வச்சுருக்கோம், செஞ்சு வச்சுருக்கோம். அது இதில் சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு வந்து நல்லா ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதில்லை. நம்ம இருக்கிற உருண்டையெல்லாம் இதே மாதிரி போட்டு நம்ம இதே மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா குழந்தைய கேட்கும் போது ஸ்வீட் எடுத்து கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸியானது தான். 2 பிஸ்கெட் இருந்தால் போதும். மேரி கோல்டு பிஸ்கெட் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.